மாறாதவர். ஹல்லேலூயா. கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு தன்னை வெளிப்படுத்தின போது நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லி வெளிப்படுத்தினார். கரங்களை தட்டி நாம் கர்த்தரை சோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. ஆதாம் காலத்திலே கர்த்தர் ஒரு மாதிரியாகவும், ஆபிரகாம் காலத்திலே ஒரு மாதிரியாகவும், தாவீதின் காலத்திலே ஒரு மாதிரியாகவும் அப்படிலாம் இல்லை. அவர் எப்படி இருந்தாரோ அப்படியே இருக்கிறார். ஹல்லேலூயா. அதே போலதான் அவருடைய வேதமும் கூட. காலங்கள் மாறலாம், நாகரிகங்கள் மாறலாம், ஆனால் கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் மாறாது. நாகரிகத்துக்கு ஏற்றாற் போல கர்த்தர் வேதத்தை நமக்கு எழுதி கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா நீங்க? அப்படியா? வந்துருச்சு வேதமெல்லாம். எல்லா வசனங்களையும் போட்டு அப்படியே என்ன பண்ண, அந்தி கிறிஸ்த பிசாசுக்குன்னே ஒரு வேதத்தை பைபிளில் உள்ள வசனங்கள்லாம் மாற்றி மாற்றி அப்படி ஒரு வேத புஸ்தகம் அச்சடிக்கப்பட்டு வந்து விட்டது. கர்த்தருடைய பிள்ளைகள் ஆவியானவர் கரத்திலே கொடுத்ததான வேதத்திலே வாலிபன் தன்னை எதனால சுத்திகரிப்பானா? உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனாலே. ஹல்லேலூயா. ஸோ ஒவ்வொரு நபர்களும் வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளும் போது மாத்திரமே நாம் ரட்சிக்கப்படுவோம். சபைக்குள்ளே நாம் அமர்ந்திருக்கிறபடினாலே நாம் ரட்சிக்கப்பட்டு விட்டோம் என்று சொல்லி அர்த்தம் அல்ல. நாம் தேவனுடைய வசனத்தின்படி நடந்து தேவனுக்கு ஏற்ற கிரியைகளை நடப்பிக்கும் போது மாத்திரம்தான் நாம் ரட்சிக்கப்பட்டோம், ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம், இனியும் நாம் ரட்சிக்கப்படுவோம். நம்முடைய வாழ்க்கையிலே ரட்சிப்பு என்பது அனுதினமும் இருக்க வேண்டிய ஒரு காரியம். ஹல்லேலூயா. பாவத்திலிருந்து கர்த்தர் விடுதலை ஆக்கிவிட்டார், எல்லா சாபத்திலிருந்தும் கர்த்தர் விடுதலை ஆக்கிவிட்டார். ஆனால் சில விஷயங்கள்ல நாம் முழுவதும் மனம் திரும்ப வேண்டியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. யார் ஒருவர் தன்னை சுத்தவானாக காத்து கொள்கிறார்களோ அவர்களே பாக்கியவான்களாய் இருக்கிறார்கள். ஆமென். உன்னை சுத்தவானாக நீ காத்துக்கொள். மகா பரிசுத்தத்துக்குள்ளே உன் விசுவாசத்தை காத்துக்கொள். மகா பரிசுத்தமாகிய விசுவாசத்துக்குள்ளே உன்னை காத்துக்கொள், அதுக்குள்ள நீ ஜெபம் பண்ணு என்று சொல்லி யூதா நிருபத்திலே நாம் வாசிக்கிறோம். ஸோ கர்த்தருடைய பிள்ளைங்க ரட்சிப்பை எதை இழந்தாலும் சரி, ரட்சிப்பை இழந்து விடக்கூடாது. காலையில் நான் 3 மணிக்கு எழுந்தேன். ஸோ நான் பிள்ளைகளுக்கு, வாலிப பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய வார்த்தையை நான் தெரிவிக்கிறேன். உன்னை சுத்தவானாக நீ காத்துக்கொள்.
உன்னை சுத்தவானாக காத்துக்கொள். ஹல்லேலூயா. ஏசப்பாவே கர்த்தரே நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியையும் ஜீவ விருட்சத்தின் கனியையும் தோட்டத்தில் வச்சிட்டார். வச்சுட்டு அவர் ஆதாமை பார்த்து சொன்னாரு, உனக்கு என்ன வேணுமோ நீ புசிச்சுக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஹல்லேலூயா. அஜய்யோ, ஆதாம் என்னாலே உருவாக்கப்பட்டவன், இந்த சாத்தான் எப்படினாலும் அது எல்லாம் தெரியுமா தெரியாதா? கர்த்தருக்கு எல்லாமே தெரியும். அடுத்த நிமிஷம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியும், நம்முடைய நினைவுகள் என்னன்னு தெரியும், நம்முடைய நடக்கை என்னன்னு தெரியும், எல்லாம் கர்த்தருக்கு தெரியும். ஆதாம் அடுத்தது என்ன பண்ண போறான், இந்த ஏவாள் என்ன பண்ண போறாங்க, எல்லாம் தெரியும். கர்த்தருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. அவர் கொலோசெயர்ல வாசிக்கிற அவருக்கு முன்பாக எல்லாம் வெளியரங்கமாகவும் நிர்வாணமாகவும் இருக்கிறது. ஹல்லேலூயா. எல்லாம் தெரியும். ஆனாலும் கூட கர்த்தர் சொன்னார், இந்த பாரு போடுறாரு, நீ வந்து இதை புசிச்சேன்னா என்ன பண்ணிடுவ? அது கெட்டதை ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுக்கிறார் கர்த்தர். நீ இதை புசித்தால் சாகவே சாவாய். எச்சரிப்பு, கெட்டதை சொல்லி கொடுக்குறாரு, நீ இந்த பக்கம் போயிடாதப்பா. ஹல்லேலூயா. ஸோ தேவன் உங்களுக்கு ஒரு எச்சரிப்பை கொடுக்கும்போது வாலிப பிள்ளைகள் கவனிங்க, பெரியவங்களும் கவனிங்க. உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை வரும்போது, கர்த்தர் உன்னோடு கூட பேசும்போது நீ தான் வந்து சூஸ் பண்ணி எடுக்கணும். உனக்கு யார் வேணும்? உனக்கு கர்த்தர் வேணுமா, உலகம் வேணுமா? ஹல்லேலூயா. சிலுவைதான். அவனவன் தன் தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். வாலிபர்கள் பலவான் கையிலே இருக்கிற அம்புகளைப் போல இருக்கிறார்களாம். ஹல்லேலூயா. வாலிப பிள்ளைகள், யோசுவா வாலிப பிள்ளை, தேவாலயத்தை விட்டு அவன் என்ன பண்ண, ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு விலகவே இல்லை. இரவும் பகலும் இருந்தபடினாலே அவன் மோசேக்கு பிறகு அடுத்த தலைவனாய் நின்று ஜனங்களை கானானுக்குள் நடத்தி சென்றான். ஊரை சுத்தின தீனாள் என்ன ஆனாள்? நான் வாலிப பிள்ளைகள் கூட்டம் நடத்தலை, ஆனாலும் ஆவியானவர் எனக்குள்ள வைக்கிற அந்த வார்த்தைகளை நான் சொல்லிட்டு தான் நான் செய்தி, இது செய்தி அல்ல, உன்னுடைய விருப்பம்தான். வாலிப பிரயாயத்திலேயே, வாலிப வயசுலேயே நீங்கள் ஆலயத்தில் வந்து உட்கார்ந்திருப்பதே ஒரு பெரிய ஸ்லாக்கியம், அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஆனால் ஆலயத்துக்குள் உட்கார்ந்து விட்டால் நாம் பரலோக ராஜ்யம் போய்விடுவோம் என்று சொல்ற நினைப்பு மட்டும் இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஏற்ற வழி, கர்த்தருக்கு பிரியமான வழி. என்ன பெருசா கர்த்தர் உன்கிட்ட கேட்டுற போறாரு? கண்களின் இச்சை, மாமிசத்தின் பெருமை. ஹல்லேலூயா. இதெல்லாம் நினைச்சு பார்த்தாலே நமக்கே அருவருப்பா இருக்கணும். அபிஷேகம் பெற்றவங்களுக்குள்ள ஆவியானவர் அந்த கிரியைகளை வைப்பார்.
கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஸோ வாலிபர்கள், உங்கள் இரட்சிப்பின் வஸ்திரத்தை இழந்து விடாதீர்கள். உன்னை சுத்தவானாக, உன்னை பரிசுத்தவானாக, உன்னை பரிசுத்தவாட்டியாக நீ உன்னை காத்துக்கொள். நீ எங்கே போற, என்ன பண்ற, ஏது பண்றன்னு ஊழியக்காரங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சாலும் ஆவியானவர் தான் காட்டுறாரு. நமக்கு என்ன ஃபாலோ பண்ணுறதா நம்முடைய வேலை? அதெல்லாம் கிடையாது. ஸோ உன் தகப்பன் உன் தாய் உன்னை கவனிக்காவிட்டாலும் கர்த்தர் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார். துன்மார்க்கனுடைய வழியில நடக்காத, பாவிகளுடைய வழியில நடக்காத, பரியாசக்கார உட்காரும் இடத்துல உட்காராத. உனக்கு என்ன 10 பேரோட சேர்ந்து கிண்டல் கேலி பண்ற அளவுக்கு என்ன அவசியம் வேண்டிய கிடக்குது? இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். இந்த வசனம் தாங்க என்னை வேதாகம கல்லூரியில் எனக்கு ரொம்ப என்னை தொட்ட ஒரு வசனம். பிடித்து கொண்டேன், இறுக பிடித்து கொண்டேன். எத்தனை அவமானங்கள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை நிந்தைகள், எத்தனை அசிங்கங்கள்லாம் தெரியுங்களா? திருமணம் ஆனதுக்கு பிறகும் கூட. ஆனாலும் கர்த்தருக்காக நீ என்னை நிற்க வைத்தது தெரியுங்களா? வேத வசனம். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். நான் உங்களுக்கு சொல்றேன், பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், உன் வஸ்திரத்தை காத்துக்கொள். சாத்தான் உன்னை நிர்வாணமாக்கி உன்னை அசிங்கப்படுத்த விரும்புகிறான் என்பதை நீ அறிந்து கொள். ஐயோ, நான் போதகத்தை வெறுத்தேனே, எனக்கு உபதேசம் பண்ணினவர்களுடைய உபதேசத்தை நான் அசட்டை பண்ணினேனே, கொஞ்சம் குறைய எல்லா தீமைக்கும் உள்ளானேனே என்ற நீதிமொழிகளில் வாசிக்கிறது போல அந்த மாதிரி ஒரு கிரியை வந்து விடாதபடிக்கு வாலிப பிள்ளைகள் உங்களை காத்துக்கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. நல்லா உற்சாகமாக கர்த்தருக்கு ஒரு சந்தோஷமா இருங்க. அதை விட என்ன இருக்குது லைஃப்ல? அதுதாங்க வாழ்க்கை. ஆமென். உன் வஸ்திரம் சரியா இருக்கட்டும், உன் நடை சரியா இருக்கட்டும். வேதம் மாறவில்லை, இயேசு மாறவில்லை. ஏன் நீ மாத்திரம் மாறிக்கொண்டே போகிறாய்? ஏன் நீ மட்டும் உலகத்துக்கு ஏற்ற மாதிரி ஏன் மாறுற? இதெல்லாம் ஃபேஷன். ஃபேஷன்லாம் அப்புறம் வேற மாதிரி ஆயிடும். நான் எங்க ஜான்கிட்ட நான் பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், ஜான், தேவனுடைய பிள்ளைகள் தேவனுக்கு பயப்படுகிறவருடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்கள் டப்புன்னு இந்த துபாயில் கொட்டின மழை மாதிரி கொட்டாது.
இஸ்ரவேலுக்கு நான் பனியைப் போல இருப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். அது பனி மாறி நம்ம மேலே இறங்கிட்டே இருக்கும். செடி வளர்றதே தெரியாது, அது கனி கொடுக்கிறதே தெரியாது, ஆனாலும் வளர்ந்து இருக்கும், கனி கொடுத்து இருக்கும். இதுதாங்க கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகள் மேல வருகிற ஆசீர்வாதம். ஆமென். எல்லாம் நல்லா தானே இருக்காங்க, நல்லா எல்லாம் படிச்சிருக்கிறாங்க, எல்லாம் வேலைக்கு போறாங்க. அந்தந்த காலத்துல கனி வருது பார்த்தீங்களா, அதாங்க பெரிய ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. கனி இல்லாத அத்தி மரத்தை சபிக்கவே சபிக்காத நல்ல கர்த்தர் அத்தி மரத்தை போய் சபிச்சு வச்சிட்டாரு. இனிமே ஒரு காலம் உங்களுக்கு. ஹல்லேலூயா. அதே ஒரு தோட்டத்தில் இருந்ததான ஒரு அத்தி மரத்துக்கு என்ன நடந்தது? இன்னும் நான் கொத்தி எரு போடுவேன், இன்னும் நான் இதை சுத்திகரிப்பேன், இந்த வருஷத்தில் ஆகிலும் இது கனி கொடுக்குமா என்று வெளியிலே இருந்த ஒரு அத்தி மரத்தை கர்த்தர் சபித்தார். தோட்டத்திலே இருந்த ஒரு அத்தி மரத்துக்கு கர்த்தர் கொத்தி எரு போட்டார். ஹல்லேலூயா. நாம் வெளியிலே இருக்கிற மரம் அல்ல, நாம் தோட்டத்துக்குள்ளே இருக்கிற மரம். ஆமென். கர்த்தர் உன்னை அப்பப்ப அப்பப்ப வசனத்தை வச்சு உன்னை சுத்திகரிக்கும் போது விட்டு கொடுத்துட்டா சூப்பர். நமக்காக பரிந்து பேசுகிற ரெண்டு பேர் சூப்பரானவங்க யாரு? ஒன்று இயேசுவின் ரத்தம், இன்னொன்று பரிசுத்த ஆவியானவர். உனக்கு என்ன தேவையோ அது ஏற்ற நேரத்தில் கர்த்தர் கொடுப்பார். ஆமென். அது வரும். நீ ஏன் உன் சிந்தையை கெடுத்து கொண்டிருக்கிறாய்? நீ ஏன் உன் வழியை மாற்றிக் கொண்டிருக்கிறாய்? நீ ஏன் தாறுமாறாய் யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? ஹல்லேலூயா. உனக்கென்று கர்த்தர் நல்ல ஒரு காரியத்தை வைத்திருக்கும் போது நீ ஏன் தேவையில்லாத காரியத்தை பின்னாடி போக? உனக்காக எத்தனை பேர் ஜெபிக்கிறார்கள் தெரியுமா? உன் தாய் தகப்பன் ஜெபிக்கிறார், ஊழியக்காரர்கள் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த பிரேயர்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் உங்களை வேலி அடைத்திருக்கும் போது அந்த வேலியை பிச்சை எரிஞ்சுக்கிட்டு ஏன் போகணும்னு நினைக்கிறேன். நான் உங்களை வந்து நான் என்ன சொல்றேன்னா, என்னுடைய ஒரு வாஞ்சை என்ன தெரியுங்களா? நீங்கள்லாம் ஒரு பெரிய ராஜரிகமாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய வாஞ்சை. ஹல்லேலூயா. அது கர்த்தர் கையில் அலங்காரமான கிரீடமாக கர்த்தர் கையில் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். ஆமென். ஹல்லேலூயா. ஸோ பிள்ளைகள், உங்கள் வஸ்திரங்களை காத்துக்கொள்ளுங்கள். அந்த வஸ்திரத்தையே மாற்ற அப்படியே அழகுபடுத்திக்கிட்டே வரணும். அலங்கார வஸ்திரம், மெல்லிய வஸ்திரம், ராஜ வஸ்திரம், அப்படியே கர்த்தரோட நடக்கிறதுல ஒரு சந்தோஷம். ஹல்லேலூயா.
நானும் இந்து குடும்பத்திலேருந்து ரட்சிக்கப்பட்டவ தான், வாலிப வயசில் வந்து. ஆனால் கர்த்தரை விடலைங்க. எவ்வளோ சூழ்நிலைகளிலும் பரிசுத்தத்தை காத்துக்கொள்றதுல எவ்வளோக்கு எவ்வளோ என்னை பரிசுத்தத்தை நான் காத்துக்கொண்டனோ அந்த அளவுக்கு சாத்தான் என்னை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருந்தான். என் பரிசுத்தத்தை தான் அசிங்கப்படுத்தணும்னு நினச்சான். ஆனாலும் ஜெயம் கர்த்தருடையது. ஹalleluya, ஹalleluya. ஸோ வந்து கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.